ஆனால் இந்த எம்எல்எம் சிஸ்டத்துக்கும் நம்முடைய மைவீத்திற்கும் என்ன சம்பந்தம்? Very simple. நம்ம கம்பெனியில் ஒரு நபர் ஜாயின் பண்ணணும்னு சொன்னால் ஃப்ரீ தானே. ஸோ எம்எல்எம்ல ஃப்ரீயாக சேர முடியுமா? சில கம்பெனி ஃப்ரீயாக சேர்த்துறாங்க, இல்லைன்னு சொல்ல. மேக்ஸிமம் கம்பெனி சார்ஜ் தான், ஏதோ ஒரு பேக்கேஜ் வாங்கிட்டு தான் உள்ளே ஜாயின் பண்ணணும். பட் நம்ம கம்பெனியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீ, சேர்ந்தாலும் ஃப்ரீ, சேர்த்துனாலும் ஃப்ரீ. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ ஒருத்தர் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டார். இந்த ஜாயின் பண்ணுறது பேர் ஓப்பனிங் மெம்பர். ஒரு ஓப்பனிங் மெம்பர் வந்தவர் ஒவ்வொரு நாளுமே நம்ம ஆப்பில் ஒரு வீடியோ வரும். மேக்ஸிமம் நான் தான் வந்து பேசுவேன். அந்த வீடியோவை அவர் பார்ப்பார். பார்க்குறதா வேண்டாமா அது அவர் விருப்பம். இஷ்டம்னா பார்க்கலாம். ஆனால் பார்த்தாருன்னா பர்ஃபெக்டாக பார்க்கணும். அவர் பார்க்குறையா பார்க்குறாங்கிற கேள்வியை திரும்ப திரும்ப பாப்பப்பில் கேட்டே இருப்போம். ஒரு இடத்துல எஸ் கொடுக்காமட்டா கூட மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்து ஓடும். ஸோ பார்க்குறது அவர் விருப்பம், பார்த்தா ப்ராப்பராக பார்க்கணும். அப்படி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்முடைய ப்ராடக்ட்ஸ் சார்ந்த விஷயங்கள் அதில் டிஸ்பிளேல ப்ரொமோஷனில் வீடியோவாகவும் இமேஜாகவும் உள்ளே ஓட ஆரம்பிக்கும். அதை பார்க்கலாமா அவர் இஷ்டம். அப்படி பார்த்ததுக்கப்புறம் அது முடிச்சதுமே ஒரு கேப்சா வரும். எதுக்காக அது கேப்சா வருது அப்படின்னு